என் இனிய வலைதள பிரியர்களுக்கு கடந்த கவிதைகளில் காதலை பற்றி பார்த்தோம். இந்த கவிதை என்பது வாழ்வின் யதார்த்தத்தை சொல்லக்கூடியது. பொதுவாக இந்த யதார்த்தம் என்ற தலைப்பில் நிறைய விஷயங்களை இயல்பாய் வாழ்வில் உண்மைத்தன்மை, இயற்கை, இயல்பாய், புனிதத்தன்மை இவைகளை நிறைய கவிதைகளில் சொல்லி இருக்கிறேன். இருப்பினும் நான் சொன்னதைப் போல் ஒவ்வொரு கவிதைக்கும் கருத்துகள் என்பது மாறுபட்டு கொண்டே இருக்கும். ஆனால் அது சொல்லும் விஷயங்கள் எப்படி ஒரு மனிதனின் கொள்கை எத்தனை எதிர்ப்புகளை சந்தித்த போதிலும் அந்த கொள்கை என்பது இலக்கை நோக்கி செல்வதை போல் நான் எந்த தலைப்பை எடுத்தாலும் அந்த தலைப்பிற்குள் நான் இந்த சமூகத்திற்கு சொல்ல வேண்டிய கருத்துக்களை மிக எளிதாய் சொல்லிவிடுவதுண்டு. அந்த வகையில் அமைந்த கவிதைதான் இந்த கவிதை. இந்த கவிதையின் தலைப்பு யதார்த்தத்தை வரவேற்போம். தலைப்பு யதார்த்தத்தை வரவேற்போம். யதார்த்தத்தோடு இணைந்து வாழ், யதார்த்தமே வாழ்வின் திறவுகோல். மனித இனமே யதார்த்தத்தோடு இணைந்து வாழ், யதார்த்தமே வாழ்வின் திறவுகோல். மனித இனமே சொன்னால் கேள், இனி நம்பிக்கை கொள் யதார்த்தத்தின் மேல். மனித இனமே சொன்னால் கேள், இனி நம்பிக்கை கொள் யதார்த்தத்தின் மேல். இயல்பானது யதார்த்தம், இதில் உதிக்காது பித்தலாட்டம்.
இயல்பானது யதார்த்தம், இதில் உதிக்காது பித்தலாட்டம். இரக்கமே இதன் உயிரோட்டம், இயற்கையும் இதற்கு வலுவூட்டும். மனித இனமே, இரக்கமே இதன் உயிரோட்டம், இயற்கையும் இதற்கு வலுவூட்டும். வாழ்க்கைக்கு உதா உதாரணம் முன்னேற்றம். ஆனால் இதற்கு மூல காரணம் யதார்த்தம். வாழ்க்கைக்கு உதாரணம் முன்னேற்றம், ஆனால் இதற்கு மூல காரணம் யதார்த்தம். இனி இது இனி இது புரியணும் எல்லோருக்கும். இதை புரிந்து நடந்தால் வாழ்க்கை நல்லா இருக்கும். இனி இது புரியணும் மனித இனம் எல்லோருக்கும். இதை புரிந்து நடந்தால் வாழ்க்கை நல்லா இருக்கும். எண்ணத்தின் பிரதிபலிப்பே வாழ்க்கை. அந்த எண்ணத்தில் இருக்கட்டும் யதார்த்தத்தின் சேர்க்கை. மனித இனமே, உங்கள் எண்ணத்தின் பிரதிபலிப்பே வாழ்க்கை. அந்த எண்ணத்தில் இருக்கட்டும் யதார்த்தத்தின் சேர்க்கை. யதார்த்தம் காட்டும் நேரான போக்கை. இதுதான் இயல்பான வாழ்க்கை. மனித இனத்திற்கு யதார்த்தமே காட்டும் நேரான போக்கை. இதுதான் இயல்பான வாழ்க்கை. மன அமைதிக்கும் யதார்த்தம் முக்கியம். இதை அறிந்து கொள்வதும் அவசியம். மன அமைதிக்கும் யதார்த்தம் முக்கியம். இதை மனித இனம் அறிந்து கொள்வதும் அவசியம். யதார்த்தம் மீறும் செயல்கள் யாவும் சரிவையே சந்திக்கும் என்னாலும். மனித இனமே, மறந்து விடாதீர்கள். வாய்ப்புகள் கிடைக்கிறதென்று தவறுகள் செய்து விடாதீர்கள். யதார்த்தத்தை மீறும் செயல்கள் யாவும் சரிவையே சந்திக்கும் என்னாலும். யதார்த்தத்தை பின்பற்றும் யாவும் மனம் மகிழ்ச்சியாய் வாழும். மனித இனமே, மறந்துவிட வேண்டாம். யதார்த்தத்தை பின்பற்றும் யாவும் மனம் மகிழ்ச்சியாய் பூமியில் வாழ்வில் வாழும். யதார்த்தத்தை இல இயல்பாய் ஏற்போம். இனி யதார்த்தத்தை வரவேற்போம். மனித இனமே, நன்றாக சிந்தித்து யதார்த்தத்தை இயல்பாய் இனிமேலாவதும் நாம் எல்லோரும் கூடி ஏற்போம். இனி யதார்த்தத்தை வரவேற்போம். இவன் உங்களில் ஒருவன் மதுரை கவிஞர் சு வைரன்.